வணக்கம். முக்கிய செய்திகள். மருதமலை முருகன் திருக்கோயிலில் நடைபெறவிருக்கும் குடமுழுக்கு தமிழில்தான் நடைபெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி மருதமலை கோயிலில் தமிழில் குடமுழுக்கு வேள்வி குண்டலங்களில் பாதி தமிழ் வழியில் மந்திரங்கள் ஓத வேண்டும் என்றும் வழக்கை முன்னின்று நடத்திய வழக்கறிஞர் சுரேஷ் ஐயா அவர்கள் கோவை உலக தமிழ் காப்பு கூட்டு இயக்கத்தின் தலைமையில் கோவை மாநகரில் வடவள்ளி பேருந்து நிலையத்தில் வைத்து தமிழில்தான் குடமுழுக்கு நடைபெற வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று தஞ்சை பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் முனைவர் சி. சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் மற்றும் ஒருங்கிணைந்த அமைப்பு செயலாளர் கு. ஆ. ரவீந்திரன் ஐயா அவர்கள், மாணிக்கம் ஐயா அவர்கள், மாணவ செல்வங்கள் மு. காவ்யா, மு. பிரபாகரன், இன்னிசை தேன் தமிழ் கவி மன்றத்தின் நிறுவனர் கவிஞர் எம். தேவி நாச்சியார் அம்மா அவர்கள், ஔவை தமிழ் மன்ற தலைவர் தமிழ் பித்தன் ஐயா அவர்கள், தமிழன்னை தமிழ் சங்கத்தின் தலைவர் கருங்கல் கா. கண்ணன் ஐயா அவர்கள், தொல்காப்பிய பேரவைத் தலைவர் ஆ. காளியப்பன் ஐயா அவர்கள், செயலாளர் ஆ. தா. செல்வம் ஐயா அவர்கள், பொற்காலம் ராசா ஐயா அவர்கள், புதிய புயல் ஆறுமுகம் ஐயா அவர்கள், இனிய தமிழகம் ராஜேந்திரன் குமார் ஐயா அவர்கள், கேரள மாநிலம் குருவாயூர் விஜயன் ஐயா அவர்கள் மற்றும் காளிகட் ஜெகதீஸ்வரன் ஐயா அவர்கள், எர்ணாகுளம் மஞ்சு ஜிஜி அம்மா அவர்கள், மருத்துவர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் மற்றும் மருத்துவர் தேவியா அம்மா அவர்கள், முனைவர் கீதா தயாளன், பொருளாளர் மணி ஐயா அவர்கள், ராசா ஐயா அவர்கள், ஆனைமங்கலம் கணபதி குணசேகரம் ஐயா அவர்கள், கவி பிரபாகரன் ஐயா அவர்கள், சிம்மம் சத்தியபாமா அம்மா அவர்கள், பேபி அம்மா அவர்கள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
உந்தன் மொழிதான் உலகத் தாய்மொழி. உணர்ந்து கொள்வாய், உணர்ந்து கொள்வாய். உணர்ந்து கொள்வாய், உணர்ந்து கொள்வாய். அனுமதியோம், அனுமதியோம். அனுமதியோம், அனுமதியோம். அயல்மொழி தாக்கத்தை அனுமதியோம். அயல்மொழி தாக்கத்தை அனுமதியோம். அந்நிய மொழியில் மந்திரமோதும். அந்நிய மொழியில் மந்திரமோதும் குடமுழுக்கெல்லாம் அனுமதியோம். குடமுழுக்கெல்லாம் அனுமதியோம். மொழி போனா இனம் போச்சு. மொழி போனா முகம் போச்சு. மொழி போனா பண்பாடு போச்சு. மொழி போனா வரலாறு போச்சு. மொழி போனா எல்லாம் போச்சு. மொழியை காப்போம் என் தமிழா. கோயில் கட்டியவன் என் தமிழன். கச்சேரி செய்தவன் என் தமிழன். வாயில் காத்தவன் என் தமிழன். வழிபடும் மக்கள் என் தமிழர். வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. வழிபாட்டு மொழியாம் தமிழில் இல்லை. வழிபாட்டு மொழியாம் தமிழில் இல்லை.
ஆக்கிடுவோம், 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 ஆக்கிடுவோம். வழிபாட்டு மொழியாய் ஆக்கிடுவோம். செந்தமிழ் மொழியை ஆக்கிடுவோம். குடமுழுக்கு மொழியாய் ஆக்கிடுவோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். எங்கும் தமிழை, எதிலும் தமிழை, எங்கும் தமிழை, எதிலும் தமிழை புகுத்தும் நாள் வரை ஓய மாட்டோம். போட மாட்டோம், போட மாட்டோம், போட மாட்டோம், போட மாட்டோம். வேற்று மொழியில் கையெழுத்தெல்லாம் போட மாட்டோம், போட மாட்டோம். ஓத மாட்டோம், ஓத மாட்டோம், ஓத மாட்டோம், ஓத மாட்டோம். திருமலை தவிர வெறுமனை எல்லாம், திருமலை தவிர வெறுமனை எல்லாம் கருவறை எங்கும் ஓத மாட்டோம், கருவறை எங்கும் ஓத மாட்டோம். செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். தமிழை தவிர வேற்று மொழியில் குடமுழுக்கெல்லாம் செய்ய மாட்டோம். முடிக்க மாட்டோம், முடிக்க மாட்டோம். கூட்டம் கூடி முழக்கி முடித்து ஒரு நாள் கூத்தாய் முடிக்க மாட்டோம், ஒரு நாள் கூத்தாய் முடிக்க மாட்டோம். கேட்போமே, கேட்போமே. கருவறை தொட்டு கல்லறை வரை எந்த நிகழ்வு நடந்தாலும் சொந்த மொழியில் நடத்திடுமாறு வேண்டி வேண்டி கேட்கின்றோம், வீடு வீடாய் கேட்கின்றோம். மொழியை திணிக்க முயன்றாலும், மொழியை சிதைக்க முயன்றாலும் விடமாட்டோம், விடமாட்டோம். வீறு கொண்டு எழுவோமே. நடத்திடுக, நடத்திடுக. மருதமலையில் குடமுழுக்கை, மருதமலையில் குடமுழுக்கை செந்தமிழ் பாடி நடத்திடுக. வேலி சாலையில் குண்டம் வைத்து செந்தமிழ் பாடி வளர்த்திடுவோம். செயல்படுத்து, செயல்படுத்து. நீதிமன்ற மதுரை அவையின் செந்தமிழ் தீர்ப்பை செயல்படுத்து.